Hi friends, இன்னைக்கு இந்த வீடியோவில் பிரதமர் மோடி அவர்கள் நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட்டிருக்கிறாரு. இதனை குறித்து தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பிரதமர் மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்றதிலிருந்து பல்வேறு நடவடிக்கைகள் நிதி சம்பந்தமாக எடுத்து வந்து கொண்டிருக்கிறாரு. அதில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஒரு நடவடிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண மதிப்பீட்டு நடவடிக்கை அதை எடுத்தார், டிமானிட்டைசேஷன் எடுத்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரம் ரூபாய் நோட்டுகள்லாம் செல்லாது என்று சொன்னார். அப்புறம் வந்து ஆயிரம் ரூபாய் நோட்டு வந்து இல்லாமல் போச்சு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா புதிதாக இரநூறு ரூபாய் நோட்டு அந்த மாதிரியெல்லாம் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. அதுவும் பல வண்ணங்களில், கலர்களில் வந்து கலர் கலராக வந்து அறிமுகப்படுத்தினா அப்படி. இதனுடைய ஒரு அடுத்த கட்ட நகர்வு என்று கூட இதனை சொல்லலாம். இன்றைக்கு அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபது இன்று கான்ஃபரன்ஸ் மூலமாக, அதாவது காணொலி மூலமாக பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரூபாய் நூறு நாணயத்தை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. இந்த நூறு நாணயத்தை வந்து வெளியிடுவதற்கு அவர்கள் சில காரணங்களை சொல்கிறாங்க. அந்த காரணங்கள் நமக்கு இப்போதைக்கு தேவையில்லை. இப்போது வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் ரூபாய் நூறு என்கிற அந்த நாணயத்தை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. இது இன்று வெளியிட்டிருக்கிறாரு. இது எப்போது மக்கள் மத்தியில் புழக்கத்துக்கு வரும், எப்போது நடைமுறைக்கு வரும், எப்போது மக்கள் கைகளுக்கு வரும் என்பது குறித்து வந்து நமக்கு முழு தகவல்கள் வந்து கிடைக்கவில்லை. அப்படி கிடைக்கும் போது அதனை குறித்து மேற்கொண்டு வீடியோக்கள் நம்ம போடுவோம். ஆனால் ரூபாய் நூறு நாணயத்தை மோடி அவர்கள் வந்து இன்று அறிமுகப்படுத்தி விட்டார் என்கிற செய்தி மட்டும் இப்போதைக்கு நீங்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. புழக்கத்துக்கு எப்போது வரும் என்பது நம்ம பின்னாடி பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.